ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன். கையெடுத்து கும்பிட முடியல, ஏன்னா கையில் ஒரு கையில் மொபைல் வச்சுருக்கேன். நான் எப்படி வீடியோ போட்டாலும் என் வீடியோ ஓட மாட்டேங்குது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நான்லாம் ரொம்ப வசதியான வீடும் கிடையாது, ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தில் தான் இருக்கேன். என்னோடய வீடெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் லைவில். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய பேக்ரவுண்டு. நாங்கள் வந்து நான் வந்து திருடலை, பொய் சொல்லலை, ஏமாற்றலை, நான் நேர்மையாக தான் இருக்கேன். யூடியூப்புன்றது ஒரு தொழில் தான். நான் அதை தொழிலை தான் மதித்து தான் நான் யூடியூப்பில் வந்து நான் வீடியோ போடுறேன், ஷார்ட்ஸ் போடுறேன், ரீல்ஸ் போடுறேன், எல்லாமே பண்ணுறோம். அப்படி இருக்கிறப்போ நீங்கள் இது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு சத்தியமாக புரியலை. எனக்கு ரொம்ப வலிக்குது என் மனசு. என்னோடய நிலைமையை மாறணும், என்னோடய சூழ்நிலையை மாறணும்னு சொல்லி தான் நான் வீடியோவே போட்டுன்னு இருக்கேன், ரீல்ஸ் போடுறேன். என்னோடய வீடியோலாம் பார்க்கவே மாட்டேன்றீங்க. உங்களால் முடிஞ்சது ஒரே ஒரு உதவி தான், என்னோடய வீடியோ பாருங்கள், என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒரு லைக்கு கொடுங்க. இதுதானே ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். எவ்வளோ பேர் வீடியோலாம் பார்த்து எவ்வளோ பேருக்கு என்கரேஜ் எல்லாம் நீங்கள் பண்ணி எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி எனக்கும் உங்களோட சப்போர்ட், உங்களோட ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடு மற்றபடி எல்லாத்தையும் பார்க்கலாம், சரிங்களா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீட்டில் தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ரொம்ப பணக்கார வீடெல்லாம் கிடையாது, வசதியெல்லாம் கிடையாது, ஏழ்மையான வீட்டில் தான் வாழ்ந்துன்னு இருக்கேன். உங்களை நம்பி தானே நான் லைவெல்லாம் போடுறேன், வீடியோலாம் போடுறேன். எனக்கும் ஒரு உதவி பண்ணி சப்போர்ட் பண்ணலாமா இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் அடுப்படியெல்லாம் காமிக்கலை, நீ எல்லாம் வந்து சும்மா பொய்யா நடிக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. எல்லாம் தெரியுதுங்களா? இதுதான் என்னோடய வீடு, என்னோடய பேக்ரவுண்ட் எல்லாமே. எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்கெல்லாம் ரீல்ஸ் வீடியோ இதெல்லாம் போடக்கூடாதா? ஏன்? இது ஒரு தொழில் தானே. எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னால் வயல் வேலைக்கெல்லாம் போக முடியல. குக்கிராமத்தில் இருக்கிறதுனால வெளியில் வேலைக்கும் போக முடியல. எப்படியாச்சும் இது ஒரு தொழில் தானே ஃப்ரெண்ட்ஸ். இது இது இதில் வந்து ஒரு நாடக மேடை, நிறைய பேர் நடிக்கிறாங்க, அதில் நானும் ஒருத்தி. ஏதோ என்னால் முடிஞ்சுது. நீ இது பண்ணுறம்மா, இது சரியில்லைம்மா, இது கரெக்டாக பண்ணுங்க, இது உங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னு சொல்லாமல்ல. என் முகம் சரியில்லைன்னு என் முகத்தை பார்க்குறீங்களா, மனசை பார்க்க மாட்டீங்களா? இது ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது தலையில் இருக்கிறது எல்லாமே நிறையா லைவ்லேயோ வீடியோலேயோ சொல்லியிருப்பேன், எனக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அதனால தான் முகம்லாம் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வயல் தான் எங்கள் ஊர் சுற்றி. பாருங்க, காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா? இதுதான் என்னோடய கிராமம். எப்படி இருக்குது? பக்கத்தில் அதிலலாம் வீடெல்லாம் இருக்கே தெரியாது, தெரியுதுங்களா? My home, என்னோடய வீடு தான். உங்களால் முடிஞ்சால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க, ஆறுதல் கொடுங்க. எல்லாமே சப்போர்ட் பண்ணுவேன் நினப்பில் தான் நானும் சப்போர்ட்டு கிடைக்குன்றதுனால தான் எல்லாமே பண்ணுறேன். ஆனால் உங்களோட சப்போர்ட் என்ன மாதிரி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னு அது எனக்கு தெரியல. நீங்கள் தயவுசெய்து இந்த வீடியோ பார்த்தீங்களான்னா ஸ்கிப் பண்ண பாருங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணி உங்களோட ஆதரவை தெரிவிங்க. இது நீ பண்ணுறது சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் என்னோடய இதை மாற்றிக்கிறேன். எனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் கிடையாது, ஒரு செல்ஃபி ஸ்டாண்டு இல்லை. இன்னொரு ஸ்டாண்டு வச்சு நான் லைவ் போடுவேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது கூட உடஞ்சி தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்மளோட நிலைமை அவ்வளோதான் இருக்குது. நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட ஆதரவும் உங்களோட பெரிய இதுவும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட என்ட்ரன்ஸ் வீடு. அது பின்னாடி கொல்லை பக்கம் வாசப்படி. இது என்னோடய வீடு. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் நான் இருக்கிற இடம். சரிங்களா? இப்போ என்ன மாதிரி உள்ளவங்க வாழவே கூடாதா? என்ன மாதிரி உள்ளவங்க வீடியோ போடக்கூடாதா? நீங்களாம் சப்போர்ட்டே பண்ண மாட்டீங்களா? உங்களோட சப்போர்ட் கிடைக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ் நானும் லைவோ ஷார்ட்ஸோ வீடியோவோ போட்டுன்னு இருக்கேன். யூடியூப்காரையே தயவு செய்து என்னுடைய வீடியோவோ என்னோடய லைவோ என்னோடய ஷார்ட்ஸோ ரெக்கமெண்ட் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஆதரவு கொடுங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அப்படியே அவ்வளோ வருத்தமாக இருக்குது எனக்கு. நாங்களாம் என்ன பாவம் பண்ணோம்? நீங்களாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி தான் நாங்கள் எல்லாமே பண்ணுறோம். நீங்கள் க எங்களுக்கு வந்து இது பண்ணுங்கள், இது சரியில்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்சால் நான் ட்ரை பண்ணுறேன். அதை விட்டுட்டு அவமானப்படுத்தி கஷ்டப்படுத்தாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே இந்த நிலையிலேருந்து தான் எல்லோரும் மேலிடத்துக்கு போயிருப்போம், வசதியாக போயிருப்பீங்க. சரிங்களா? எங்களையும் எங்கள் நிலைமையை கொஞ்சம் மாற்றி உங்களோட சப்போர்ட்டு கொடுங்க. சத்தியமாக என்னால் முடியல, எந்த மாதிரி போகிறதுனே தெரியல. எப்படி போட்டாலும் வீடியோ ஓட மாட்டேங்குது. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.